நம்ம சொல்லுகிறது வசனம், துதிக்கிறோம் தேவனே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா. அப்போ நம்ம ஆண்டவரை துதிக்க தான் நம்ம வந்திருக்கிறோம். ஆனால் இயற்கையையும் பலவிதமான காரியங்கள் என்ன அறிவிக்கிறதுனாக்கா, அவருடைய நாமம் சமீபமாக இருக்கிறது. சமீபமாக அவர் நாமம் இருக்கிறதுனாக்கா அவருடைய வருகை. அல்லேலூயா. அப்போ அவருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. இருபத்தி நாலாம் மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்துல நீங்க வாசிப்பீர்களானா அதுல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறோ அதெல்லாம் இந்த நாட்களில் நடந்து கொண்டு தான் இருக்குது. அல்லேலூயா. நம்ம பார்க்கல கொரோனாவெல்லாம். நான் சின்ன வயசுலேருந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், மலேரியாவை பார்த்துக்கிறேன், கால்ராவை பார்த்துக்கிறேன், கொரோனாவை பார்த்ததில்லை. ஆனால் இன்னைக்கு பஞ்சங்களும் பார்த்துட்டேன், கொள்ளை நோய்களும் பார்த்துக்கிறோம், யுத்தங்களையும் பார்த்துக்கிறோம். எல்லாமே கேள்விப்படாதது ஒரு காரியத்தை கூட நம்ம என்ன பண்ணுகிறோம், கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். பார்க்காத ஒரு காரியத்தை இன்னைக்கு நம்ம அதிசயமா பார்க்க போறோம். காரணம் என்ன? ஆண்டுடைய வருகை மிக சமீபமா இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ ஆண்டுடைய வருகை சமீபமா இருக்கிறது. நியமிக்கப்பட்ட காலத்துல யதார்த்தமாய் நியாயம் தீர்ப்பேன். அல்லேலூயா. நியமிக்கப்பட்ட காலத்துல ஒரு மனுஷனை நம்மள என்ன பண்ண முடியாது, நியாயம் தீர்க்க முடியாது. ஆனா தேவன் நியாயம் தீர்ப்பார். எப்படி நியாயம் தீர்ப்பாருனாக்கா, அவனுக்கு தக்க பலன். நன்மை செய்தா நன்மை அவரோடு கூட நம்மளுக்கு வருது. தீமை செய்தா தீமையை அவர் என்ன பண்ணுவாரு, கொண்டு வராரு. முதல் நியாய தீர்ப்பு யாருக்கு தெரியுங்களா? தேவனோட வீட்டுல தான் தொடங்குது நியாயம் தீர்ப்பு. உலகத்தாருக்கு முதல் நியாயம் தீர்ப்பு இல்ல, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தான் நியாயம் தீர்ப்பு, முதல் நியாயம் தீர்ப்பு. ஏன்னா அவருடைய கட்டளைகளை நம்ம தான் என்ன பண்றோம், கையில பிடிச்சிட்டு இருக்கிறோம். அவருடைய வார்த்தை நம்ம தான் என்ன பண்றோம், பேசுறோம். அவருடைய ரத்தத்துல நம்ம தான் கழுவப்பட்டிருக்கிறோம். அவர் இன்னார் என்று நம்ம தான் அறிஞ்சிருக்கிறோம். உலகத்தார் அறியல, உலகத்தானுக்கு இதை குறித்து தெரியாது, அவருடைய சட்டத்திட்டங்களை தெரியாது. ஆனா உங்களுக்கு எனக்கும் என்ன பண்ணுது, இந்த சட்டத்திட்டங்களை தெரியும், ஆண்டவர் யாருன்னு தெரியும், அவர் எப்பேற்பட்டவர்னு தெரியும், அவர் பரிசுத்தர்னு தெரியும், அவர் நியாயம் தீர்க்குகிற நியாயாதிபதினு தெரியும். ஆனா தேவன் யாரை நியாயம் தீர்ப்பாருனாக்கா கடைசி காலத்துல தேவனுடைய வீட்டில தான் முதல்ல என்ன பண்ணுவாரு, நியாயம் தீர்ப்பே கொண்டு வருவார். ஃபர்ஸ்ட் நம்மள தான் என்ன பண்ணுவாரு, நியாயம் தீர்ப்பாரு. பிற்பாடு தான் உலகத்தான. அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு பூமியினும் அதன் எல்லா குடிகளோடும் கரைந்து போகிறது, அதன் தூண்களை நான் நிலைநிறுத்துகிறேன். வீம்புக்காரர் நோக்கி வீம்பு பேசாதீயுங்கள் என்றும் துன்மார்க்கரை நோக்கி கொம்பை உயர்த்தாதிருங்கள் என்றும் சொன்னேன். இந்த வீம்புக்காரங்கள்ட்ட போய் நீ வீம்பு பேசி பாருங்களாம், விட்டே கொடுக்க மாட்டாங்க.
அவங்க பேசுறது தான் நம்ம என்ன பண்ணோம், கேட்டு வரணும் தவிர நம்ம பேசுறத அவங்க கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கொம்புன்றத வந்து ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு வசனம் சொல்லுது, காண்டாமிருகம் கொம்புக்கு ஒப்பா என்ன பண்ணுவேன், இன்னும் நான் உயர்த்துவேன். ஒருத்த கொம்பு வந்து என்னம்மா, ஒரு மனுஷனை உயர்த்துறதுக்கும் அபிஷேகம் பண்ணப்பட்ட காரியத்துக்கும் கொம்பு ஆண்டவர் என்ன பண்றாரு, ஒப்பிடுறாரு. ஆனா இன்னைக்கு வசனம் சொல்லுகிறது, கொம்பை என்ன பண்ணாத, உயர்த்தாத. அப்போ என்ன பண்ணாத, பெருமை பாராட்டிக்காத, உன்னை என்ன பண்ண, மேன்மைப்படுத்திக்காத. அப்ப உன்னை நீ மேன்மைப்படுத்திக்கணும்னா, உன்னை நீ உயர்த்திக்கணும்னா கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? பாருங்க, பொறுமைக்கும் பெருமைக்கும் ஒரே ஒரு இடைவெளி தான், சின்ன வித்தியாசம் தான். நீ பொறுமையா இருந்து பாருங்களா, கர்த்தர் உங்களை உயர்த்துவாரு. நீ பெருமையா இருந்த பாரு, எந்த அளவுல நீ இருக்கிறியா, ஆண்டவர் எடுத்து உன்னை கீழே போட்டுருவாரு. அல்லேலூயா. இது எடுத்துக்காட்டு பாருங்க, சவுலும் தாவீது தான். இன்னைக்கு இந்த காலத்துல நம்ம எத்தனையோ பேரை பண்ண நம்ம பார்க்குறோம். நான் பிஷப்பு, நான் ரெவரண்ட்டு, நான் பாஸ்டரு, நான் அவங்க, நான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் என்ன பண்ணுவாங்க, பெருமையில தான் போறாங்க. ஆனா திரும்பி பார்த்தா இருக்க மாட்டாங்க. அல்லேலூயா. அப்ப சவுலை பாருங்க, சவுலையும் ஆண்டவர் தான் அபிஷேகம் பண்ணாரு, தாவீதையும் அபிஷேகம் ஆண்டவர் தான் பண்ண வச்சாரு சாமுவேலை கொண்டு. ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்கு சவுல் என்ன பண்ணல, கீழ்ப்படியல. அவருக்குள்ள என்ன தெரியுமா பெருமை, நான் எந்த இடத்துல இருந்து நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், நான் எந்த ஸ்தலத்துல இருந்து இந்த ஸ்தலத்துக்கு நான் வந்திருக்கிறேன், யார் என்னை கொண்டு வந்தாங்க, யார் இந்த இடத்துல எனக்கு நிப்பாட்டினாங்க, என்னை எந்த இடத்துல ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்தாரு, அது என்ன பண்ணல சவுல, என்னல நான் ஒரு ராஜா. ஆனா தாவீதுக்கு தெரியும் நான் எந்த இடத்துல இருந்தேன், நான் எப்பேற்பட்ட இடத்துல இருந்தேன், எதுக்கு ஆண்டவர் என்னை கொண்டு வந்தாரு. அதனால தான் தாவீது என்ன பண்ணாருனாக்கா, எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் என்ன பண்ணாரு, துதிச்சாரு, ஸ்தோத்தரிச்சாரு, கர்த்தரையே முன்னாடி நிப்பாட்டினாரு. அல்லேலூயா. அந்த பொறுமை இருந்ததால தான் கர்த்தர் தாவீது என்ன பண்ணாரு, கொண்டு போய் முன்னாடி நிப்பாட்டினாரு. அல்லேலூயா. எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க brother. ஆமென். அப்ப கலங்கி பெருகுகிற மதுபானத்தினால் நிறைந்திருக்கிற பாத்திரம். அல்லேலூயா. அப்ப நம்ம மதுபானம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு இன்னைக்கு என்ன பண்ணோம், நம்ம சாராயம்னு நினைக்கிறோம். அந்த காலத்துல நாக்கா மதுபானம் அப்படின்னாக்கா திராட்சை ரசம்.
ஒரு இடத்து ஒரு சில இடத்துங்களை பார்த்தீங்கன்னாக்கா திராட்சை ரசத்தை குடிக்காத அப்படின்னு ஒரு ஏசாயா புஸ்தகத்துல நீ நீதிமொழி புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னா மதுபானம் குடிக்கிற கண்கள் என்ன பண்றான், இந்த ரத்த கண்களை போல என்ன பண்றான், நிறம் மாறி இருக்கும்னு சொல்லிட்டு எழுதி இருக்குது. அதே போல கடைசி வசனத்தை பாரு, துன்மார்க்குடைய கொம்புகள் எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமான்களுடைய கொம்புகளை உயர்த்தப்படும். துன்மார்களுக்கு ஒரு கொம்பு இருக்குது, நீதிமான்களுக்கு ஒரு கொம்பு இருக்குது. இங்க வசனம் அப்படித்தானே இருக்குது, துன்மார்களுடைய கொம்புகள் எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமான்களுக்கு கொம்புகள் எல்லாம் உயர்த்தப்படும். அப்ப துன்மார்களுடைய கொம்பு என்ன தெரியுமா? நான் என்ற ஒரு காரியம்தான். இப்ப பாருங்களேன், ஒரு துன்மார்க்கனா பாருங்களேன், ஒரு பதவி இருக்கும், நல்லா பணம் இருக்கும், நல்லா சொத்து பத்து இருக்கும். அவன் சொல்லுவான், எனக்கு என்ன குறைக்குது, நான் நாலு பேரை நான் வேலை வாங்குவேன், நாலு பேருக்கு நான் கொடுத்துட்டு போறேன், நாலு பேரை என்ன பண்றேன், நான் வளர்த்துட்டு போறேன். இப்படி அவனுக்குள்ள ஒரு பெருமை. அல்லேலூயா. ஆனாலும் அந்த துன்மார்க்கனுடைய கொம்பு என்ன பண்ணனா கடைசி காலத்துல உடைக்கப்படுது. எப்படி உடைக்கப்படுது? எதனா ஒரு கா ஒரு போ ஒரு போராட்டம் வரட்டும், எதனா ஒரு காரியம் வரட்டும், அவனால என்ன பண்ண முடியாது, சகிக்க முடியாது, அதை நிலை நிற்க முடியாது. எத்தனையோ பிஸ்னஸ் மேனுங்களை பாருங்களா, நல்ல உயர்ந்த இடத்துல வருவாங்க, ஹெலிகாப்டர்ல வருவாங்க, ஃப்ளைட்ல வருவாங்க, எல்லாமே வருவாங்க. சின்ன ஒரு காரியம்னு அவங்க சூசைட் அட்டன் பண்ணிடுவாங்க. அவனுங்களால என்ன பண்ணாத, அது மேற்கொள்ள முடியாது. ஆனா நீதிமானின் கொம்பை ஆண்டவர் என்ன பண்றாருனாக்கா உயர்த்தி வைக்கிறாராம். ஏன்னாக்கா இந்த உலகத்தின் அதிபதி எல்லாமே கொடுக்கும், ஒரு மனுஷனுக்கு சமாதானத்தை கொடுக்க முடியாது, அந்த மனுஷனுக்கு சுகத்தை கொடுக்க முடியாது, பலனை கொடுக்க முடியாது. ஆனா கர்த்தருடைய பிள்ளைக்கு கர்த்தர் கொடுக்கறது முதல் காரியம் என்ன தெரியுங்களா? சமாதானம். சமாதானம் வந்துட்டாலே பலன் வந்துடுது, பலன் வந்துட்டாலே ஐஸ்வர்யம் வந்துடுது, ஐஸ்வர்யம் வந்துட்டாலே கர்த்தர் எல்லா காரியத்திலும் உயர்த்திட்டு போயிடுவாரு. இன்னைக்கு உலகத்துல சமாதானம் இல்லாம தான் ஜனங்க என்ன பண்றாங்கனாக்கா எந்தெந்தோ புண்ணிய ஸ்தலத்துக்கெல்லாம் போறாங்க, எந்தெந்த இடத்துலயோ நதியிலையோ எதுலயோ போய் முழுகிட்டு வராங்க. ஆனா கர்த்தர் நம்ம எங்கேயுமே கூப்பிட சொல்லல. முழங்கால படியிட்டு எந்த ஸ்தலத்துல அவரை நோக்கி நீ கூப்பிடுறியோ அந்த ஸ்தலத்துல இறங்கி வந்து நம்மளுக்கு சமாதானம் கொடுக்கிற தேவனா இருக்கிறாரு. அல்லேலூயா. சமாதானம் கொடுக்கறது மட்டும் இல்ல, நம்மளுக்கு கூட நம்மள என்ன பண்ற சுகத்தையும் கொடுக்கிற தேவனா இருக்கிறாராம். அல்லேலூயா. சுகத்தை கொடுக்கறதுக்கு அவர் என்ன பண்றாரு, விரும்புறாரு. சுகத்தை மட்டும் இல்ல, நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்கும் அவர் என்ன பண்றாரு, ஆயத்தமா இருக்கிறாரு. இன்னைக்கு ஆசீர்வாதத்தை நம்ம எங்கெங்கேயோ நம்ம தேடுறோம். ஆசீர்வாதம் எங்க இல்ல, நம்மள்ட்ட தான் இருக்குது. நன்மை செய்தா நம்மளுக்கு நன்மை உண்டு.
அல்லேலூயா. அப்ப நம்ம எந்த அளவுக்கு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி எல்லா இடத்துலயும் அவருக்கு சாட்சியா நிக்கிறோமோ அந்த இடத்துல கர்த்தர் என்ன பண்றாருனாக்கா நம்மள ஆசீர்வாதமா வைப்பாரு. சமாதானம் எப்பனாக்கா ஆண்டவர் நோக்கி நீ கூப்பிடுறப்ப கதறும் பொழுது உனக்கு சமாதானம் வருது. ஆசீர்வாதம் எப்போ வருதுன்னா அவர் நாமத்தை மகிமைப்படுத்துறப்ப, நம்ம சாட்சியா இருக்கிறப்ப கர்த்தர் கண்டிப்பா நம்மளை ஆசீர்வதிப்பாரு. ஏன்னாக்கா அவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது அவரோட என்ன பண்ற விருப்பமா இருக்குது. ஆண்டவர் எத்தனையோ இடத்துல சொல்லியிருக்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இந்த வசனத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? ஓ பரவாயில்ல, நல்லா ஆசீர்வாதமாக்குது. அதே போல நன்மையும் தீமையும் கர்த்தர் கொண்டு வருவாரு. இதையும் நம்ம நம்ம மனசுல வச்சுக்கணும். ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதி குஷ்டா கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்ன நம்ம உலக வாழ்க்கையில வாழ போகக்கூடாது. ஆண்டவர் நம்மளுக்கு எது கொடுத்தாலும் கர்த்தருக்குள்ள நம்ம என்ன பண்ணணும்? அடங்கி இருக்கணும் கர்த்தருடைய கரத்துல. அப்பா நீங்க கொடுத்தாலும் ஸ்தோத்திரம், நீங்க கொடுக்கலாலும் ஸ்தோத்திரம். அப்ப நம்ம அவர் கரத்துல நம்ம அடங்கி இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் மேல் மேல நம்ம உயர்த்துவார். அல்லேலூயா. இன்னைக்கு நம்மளுக்கு ஏதோ சின்ன காரியத்துல நம்ம உயர்த்தும் பொழுது நம்மளோட கொம்பு என்ன பண்ணக்கூடாது? எலும்பிடக்கூடாது. பாருங்க, சின்ன கொம்பு வரும். ஒரு ஒரு மாடுங்களுக்காகட்டும் ஒரு ஆடுக்காகட்டும் சின்ன கொம்பு வந்தோம் என்ன பண்ணந்தோமா, போனவனே எல்லாத்தையும் முட்டும். அது மாரி எல்லாம் வரக்கூடாது. அந்த கொம்பை கர்த்தர் உயர்த்துவார். துன்மார்கனுக்கு கொம்பை தான் என்ன பண்ணும்? அறுக்கப்படும், உடைக்கப்படும். நீதிமான்களுடைய கொம்பு என்ன பண்ணும்? ஒரு நாள் உடைக்கப்படாது. அந்த கொம்பை உயர்த்துவார். அவன் நாமத்தை ஆண்டவர் உயர்த்துவார். அவன் எந்த ஸ்தலத்தில் இருந்தால் அவனை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அவரை தான் நம்ம ஆராதிக்க நம்ம கூடி இருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப நம்ம அவர் நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தும் பொழுது, அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்த படுத்துனா நம்ம இருக்கிற அந்த ஏரியால, நம்ம இருக்கிற அந்த வீட்டுல, நம்ம இருக்கிற அந்த பட்டணத்துல நம்மளுடைய நாமத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? உயர்த்துவார். நம்ம யாருன்னே தெரியாது அந்த ஏரியால. அங்க ஒரு ஆள் இருக்கிறான்பா, யார்பானாக்கா அவன் பேர் வச்சு. இப்ப நீங்க இருக்கிற ஏரியால நீங்க யாருன்னே தெரிஞ்சிருக்காது இத்தனை வருஷம். இன்னைக்கு உங்களை தெரிதுன காரணம் யாருன்னா ஏசப்பா தான். அல்லேலூயா. அவர் நாமத்தை எந்த அளவுக்கு நீங்க உயர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுடைய பெயரை அவர் பெருமைப்படுத்துவார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக.
அல்லேலூயா. வாங்க பிள்ளைங்க, வாங்க வாங்க வாங்க. ஜீசஸ்.